ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு தென்கொரியாவில் இருக்கிறதான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினச்சேன். என்னென்னு சொன்னீங்கன்னு சொன்னால், நவம்பர் 11, 1111 அப்படி சொல்கிறதான இந்த டேட்டில் வந்து தென்கொரியாவில் வந்து ஒரு ஸ்பெஷல் டே ஒன்று கொண்டாடப்பட்டு வருது. அது என்னென்னு சொன்னீங்கன்னா, பெப்பெரோ டே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பெப்பெரோ டே அப்படின்னு சொல்லி ஏன் அந்த நாளுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால், தென்கொரியாவில் வந்து பெப்பெரோ அப்படின்னு சொல்கிறதான ஒரு ஸ்வீட் இருக்குது, சாக்லேட் ஒன்று, சரியான ஸ்டிக்ஸ். நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த எப்படி இருக்கும் பெப்பெரோ, சரிங்களா? இதுதான் பெப்பெரோ சொல்கிறதான இந்த ஸ்டிக் வந்து சாக்லேட்டால் செய்யப்பட்ட ஸ்டிக்ஸ். அப்போ இந்த 11 11 11 11, நீங்கள் அலி எக்ஸ்பிரஸ்லாம் எடுத்தீங்கன்னா 11 11 சேல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டே தனியாது. அப்போ அந்த 11 11ன்னு சொல்கிற அந்த 111 சொல்கிற அந்த ஸ்டிக் எடுத்தீங்கன்னா கூட 4 ஸ்டிக்கை வச்சிங்கன்னு சொன்னால் அந்த டேட் மாதிரி ஷேப்பில் நமக்கு எடுக்கலாம். அதனால் தென்கொரியாவில் வந்து அந்த 1111 வந்து இவங்க வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த 4 பெப்பரோ ஸ்டிக்கை வச்சா 111ன்னு வர மாதிரி அந்த டே வந்து பெப்பரோ டேன்னு சொல்லி அதை மாற்றிட்டாங்க. சரிதானே? அப்போ அந்த பெப்பரோ டேக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தாங்கள் விரும்பினவங்களுக்கு, லவர்ஸாக இருக்கலாம், வீட்டில் உள்ளவங்களுக்காக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எல்லாருக்கும் வந்து இந்த பெப்பரோ சாக்லேட் இருக்குது தானே, சரிங்களா? இந்த பெப்பரோ சாக்லேட் வந்து வாங்கி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதில் வந்து நிறைய விதவிதமான சாக்லேட்ஸ் வந்து சவுத் கொரியாவில் இருக்குது. இப்படி சரியா, இப்படி நிறைய இருக்குது. இதை வாங்கி எல்லாருக்கும் கொடுப்பாங்க, எல்லார்டையும் பகிர்ந்து கொள்வாங்க. எங்களோட வேலண்டைன் டே போல் இதுவும் வந்து தென்கொரியாவுக்கே ஒரு சொந்தமான, தென்கொரியாவில் மட்டும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறதான ஒரு நாள். எனவே அதை உங்கள்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினச்சேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அது மட்டும் நீங்களும் நவம்பர் 11 11 11 11 அதுக்கு இந்த போல் சாக்லேட் ஸ்டிக் இருந்தால் வாங்கி எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.